முனீஸ்வரன் வசிய மந்திரம். இந்த தொகுப்பை முழுவதும் ஸ்கிரிப்ட் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இடையில தள்ளிவிட்டு பார்ப்பதால் பல முக்கியமான தகவல்களை கேட்க முடியாது. கேட்க முடியாமல் எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்காதீங்க. அதனால் தயவு செய்து இதை முழுமையாக கேட்டுட்டு அதற்கப்புறம் மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம். பயந்த சுபாவம் உள்ளவர்களாக இருந்தாலும் பதட்ட குணம் உள்ளவர்களாக இருந்தாலும் தயவு செய்து இந்த மந்திரத்தை கூற வேண்டாம். குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். முனீஸ்வரன் வசிய மந்திரம். இந்த மந்திரம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா, இந்த மந்திரம் கூறிக்கொண்டிருக்கும் போதே முனீஸ்வரனை நேரடி காட்சி தந்து உங்கள் உடலினுள் இறங்கி பேசும். உங்கள் உடலினுள் இறங்கி அருளாடி அருள்வாக்கு சொல்லும். அந்த அளவுக்கு சக்தியான மந்திரம். பொதுவாக முனீஸ்வரன் எல்லை தெய்வம், ஊர் காவல் தெய்வம்னு கூட சொல்லலாம். ஊர் எல்லையில தான் முனீஸ்வரன் இருப்பார். அல்லது உக்கிரமான தெய்வங்களின் கோயில் வாசல்ல முனீஸ்வர பகவான் இருப்பார். இந்த மந்திரம் மற்ற மந்திரங்களைப் போல வீட்டிற்குள் உட்கார்ந்து சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்தை சொல்வதற்கு ஏற்ற இடம் ஊர் எல்லை, உக்கிரமான தெய்வத்தின் கோயிலில் உட்கார்ந்து சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒற்றை பனை மரம், ஊரில் ஏதோ ஒரு இடத்துல ஒற்றை பனை மரம் இருக்கும். அந்த பனை மரத்தின் கீழ் ஒரு செங்கலாவது எடுத்துகிட்டு போய் வச்சு அந்த செங்கலை மஞ்சள் தண்ணியால் குளிப்பாட்டி திருநீர், சந்தனம், மஞ்சள் அந்த க கல்லுக்கு வைத்து பிச்சி பூ போட்டு அல்லது செவ்வரளி பூ போட்டு இந்த மந்திரத்தை உட்கார்ந்து சொல்லலாம். இந்த மந்திரத்தை எப்போ நம்ம ஆரம்பிக்கிறோமோ அதிலிருந்து மூன்று நாட்களுக்கு முன்னர் இருந்தே உப்பில்லாத உணவு தான் சாப்பிட வேண்டும். உப்பில்லாத பண்டம் தான் சாப்பிடணும். தலைக்கு எண்ணெய் வைக்க கூடாது. தினமும் தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். தலைக்கு எண்ணெய் வைக்க கூடாது. குழந்தை பிறந்த வீடு, தீட்டு வீடு, எழவு வீடுன்னு எந்த ஒரு அசுபகாரியங்களுக்கும் நீங்கள் போகக்கூடாது. ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் பேசுவதை குறைத்து கொள்வது நல்லது. மனிதர்களுடன் சகஜமாக உட்காந்து பேசுகிறத குறைச்சிட்டு தனிமையில் உட்கார்றது ரொம்ப சிறப்பு. கருப்பு கம்பளி விரித்து அதன் மேல் உட்கார்ந்து தான் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். கருப்பு நிற ஆடை அணிந்து கொள்வது உத்தமம். இதற்கு படையலாக என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா, தலைவாழை இலை விரித்து பச்சரிசி சாதம் தயிர் கலந்து வச்சு கருவாடு சுட்டு வைக்கணும். கல் சுருட்டு இது எல்லாமே படைக்கணும். கல், சாராயம், சுருட்டு இதெல்லாம் படைக்கிறது உத்தமம். அங்கே சந்தனமும் ஜவ்வாதும் ரொம்ப மணமாக இருக்கிற அளவுக்கு சுற்றி ஜவ்வாது தெளித்து விடணும். சந்தனத்தையும் தெளித்து விடணும். உங்கள் உடல்லையும் ஜவ்வாது வாசம் மிக அதிக அளவில் இருக்கணும். இந்த மந்திரம் பனை மரத்துக்கடியில் உட்கார்ந்து சொன்னால் சீக்கிரமாக சித்தியாகும். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை சொன்னாலே போதுமானது. ஆனால் சொல்லும் நேரம் இரவு பத்து மணிக்கு மேலாக இருக்க வேண்டும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க. எந்த காரணம் கொண்டும் பயப்படக்கூடாது. கவனமாக இருங்க. இது சொல்லும்போது உங்களுக்கு பல தீய சக்திகள் மற்றும் ஆத்மாக்கள் உங்களை சுற்றி வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் பயப்படக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் திசைக்கட்டு உடற்கட்டு போட்டுக்கிட்டு தான் நீங்கள் உட்காரணும். இந்த முறை தெரியாதவங்க அவசரப்பட்டு இந்த மந்திரத்தை சொல்லி எந்த ஒரு ஆபத்துலையும் மாட்டிக்காதீங்க. உடற்கட்டு திசைக்கட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து வர வீடியோக்களில் உடற்கட்டு திசைக்கட்டு மந்திரங்களும் நான் பதிவில் போடுறேன். இந்த மந்திரத்தை சொல்பவர்கள் அரணா கயிறு, அதாவது இடுப்பில் அரணா கயிறு கட்டக்கூடாது. ஆண்கள் முகசவரம் செய்திருக்க கூடாது. தாடி இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுக்கோங்க. முகசவரம் செய்துவிட்டு உடனே உட்காரக்கூடாது. அப்படி முகசவரம் நீங்கள் செய்திருந்தால் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து உட்கார்ந்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். யார் வீட்லையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது, தண்ணி கூட வாங்கி குடிக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் யாருக்கும் பிச்சை போடக்கூடாது. அதில் கவனமாக இருங்க. நீங்கள் என்ன படையல் வைக்கிறீங்களோ அந்த படையல் மட்டும்தான் சாப்பிடலாம். அந்த படையலில் உப்பு இருக்கக்கூடாது. இதை முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கருவாடு சுட்டு வைக்கிறீங்க, அதை நல்லா கழுவிட்டு உப்பு இல்லாத அளவுக்கு நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் சுட்டு வைங்க. இதே போல் தான் நீங்கள் அந்த தயிர் சாதம் பிசைஞ்சு வைக்கும்போதும் அதில் உப்பு இருக்கக்கூடாது. உப்பு இல்லாமல் சாப்பிட்றத பழகிக்கோங்க. ஒரு வாரமாவது விரதம் இருந்துட்டு அதற்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். கண்டிப்பாக உங்களுக்கு குறி சொல்லக்கூடிய சக்தி கிடைக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக முனீஸ்வரன் கனவிலோ அல்லது நேரிலேயோ தரிசனம் தருவார். தந்து அவர் அழைக்கும் முறை எப்படி அப்படிங்கிறத அவரே சொல்லுவார். அல்லது அவர் ஏதோ ஒரு பொருள் உங்கள் கையில் கொடுத்துட்டு போவது போல கனவாகவோ நேரிலேயோ தோன்றும். இந்த மந்திரம் சித்தி அடையும் வரை உங்கள் முகம் ஒரு இருளடைந்தது போல இருக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உங்கள் மீது கோபம் வரும், தேவையில்லாத சண்டைகள்லாம் வரும். அது வந்து இந்த மந்திரத்தோட தீய சக்தி அப்படின்னெல்லாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க.
காளி மந்திரமும் சரி, முனீஸ்வரன் மந்திரமும் சரி, சித்தியாகக்கூடிய நிலை வரும்போது நம்மை சுற்றி இருப்பவர்கள் சண்டைக்கு வருவதும், நம்மளை பார்த்தா எல்லாம் வெறுப்பதும், நம்ம முகம் இருளடைவதும் நடக்கக்கூடிய சாதாரண விஷயம். இதை யாராலும் மாற்ற முடியாது. இந்த மந்திரம் சித்தியானதற்கு அப்புறம் நம்ம ஏதோ ஒரு மகாலட்சுமி மந்திரம் சொல்லி நம்ம முகத்தை வசீகரணமாக மாற்றிக்கொள்ளலாம். வீட்டில் கூட சிறு சிறு சண்டை வரும். அதனால தான் முதல்லையே சொன்னேன், யார்கிட்டையும் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். மனிதர்கள்கிட்ட பேசுறதையே கொஞ்சம் குறைச்சிக்கணும் சிறிது நாட்களுக்கு. இந்த முனீஸ்வரன் உடலில் இறங்கும் வரை கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்கணும். இறங்கிட்டா அவர் பலமாக நமக்கு பக்கபலம் நிற்பார், எல்லாமே வெற்றியாக நடக்கும். இந்த மந்திரமும் இந்த பதிவும் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் பாக்ஸில் உங்களை கருத்துக்களை பதிவிடுங்க. முக்கியமாக ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க இது நிறையா பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத என்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர். இந்த மந்திரம் பதிவில் கொடுத்துருக்கேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. ஹரி ஓம். ஆதிமுனி, ஆகாசமுனி, அக்னிமுனி, வாயுமுனி, வஜ்ரமுனி, ரா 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 பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வேகமாக சொன்னால் அதிகப்படியான எண்ணிக்கைகளில் சொல்லலாம்னு யாரும் கற்பனை பண்ண வேண்டாம். மந்திரத்தை பொறுமையாக நூற்றி எட்டு முறை மட்டுமே சொன்னால் போதுமானது. மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. யாரும் புக்கை பார்த்தோ நோட்டை பார்த்தோ சொல்லி பலனே கிடையாது. முழுசாக மனப்பாடம் பண்ணிக்கிட்டு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.